ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வனப்பகுதியில காட்டுல போயிட்டு காட்டு விலங்குகளை போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போன ஒரு நபருக்கு நடந்த ரொம்பவே அமானுஷமான ரொம்ப திகிலான நிகழ்வு பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கன்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, இன்னைக்கான வீடியோக்குள்ள நம்ம போகலாம். சென்னையில ஒரு சின்ன ஊரை சேர்ந்தவர் தாங்க அஜீஸ் அப்படின்றவர். இவர் வந்து வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபரா இருந்திருக்காருங்க. அப்போதான் அவர் படிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. சரி ஓகே, நம்ம ரியலாவே போயிட்டு இந்த வனப்பகுதியில காட்டு விலங்குகளை போட்டோ எடுக்கிறதும் இந்த பறவைகளை போட்டோ எடுக்கிறதும் இந்த மாதிரி இருந்தா எப்படி இருக்கும், ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நபர் என்ன பண்றாருன்னா நீலகிரிக்கு வராருங்க. இந்த அஜீஸ் அப்படின்றவரு கூடவே இன்னொரு நபரையும் கூட்டிகிட்டே தாங்க வந்திருக்காரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த அஜீஸோட ஃப்ரெண்டு தாங்க. ஆனா அவர் வந்து வேற ஏதோ படிச்சுட்டு இருக்காரு, இவர் மட்டும்தான் அந்த போட்டோகிராஃபரா படிச்சுட்டு இருக்காரு. சரி அப்படின்னு அஜீஸ் அதுக்கப்புறம் கூட ஒரு நண்பர், இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து நீலகிரிக்கு வராங்கங்க. வந்தவங்க ஒரு ரொம்ப மலைப்பகுதியான இடங்க, நல்லா ஃபுல்லா பனி பெஞ்சிட்டு இருக்கு. அந்த கிளைமேட்டை இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குடா, ரொம்ப சூப்பரா இருக்குடா, கிளைமேட்டு ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லி அவங்க வர வழியெல்லாம் பேசிட்டே வந்திருக்காங்க. இவங்களும் அங்க வந்து இவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்ல இந்த கைடர் மூலியமோ என்னமோ தெரியலங்க, சின்னதா ஒரு வீடு மாதிரி ஒண்ணு அரேஞ்ச் பண்ணியிருந்திருக்காங்க. அதுவும் யாருமே ஆள் நடமாட்டமே இல்லாத இடம் மாதிரியான ஒரு இடம்ங்க. இவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காத மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் அந்த ஊரெல்லாம் விட்டு எல்லை பகுதி மாதிரி இருக்குங்க. ஆனா அது நல்ல மலை பகுதியாகவும் இருக்கு. இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குடா, இந்த இடத்துல நம்ம தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜீஸ் அதுக்கப்புறம் இன்னொரு நண்பர், அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த வீட்டையும் போயிட்டு சூஸ் பண்ணி அவங்களும் அங்க தங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அன்னைக்கு நாள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்த நாள் விடியற் காலையிலேயேங்க மூணு மணிக்கு எந்திரிக்கிறாரு இந்த அஜீஸ் அப்படின்றவர். இவருக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு பயமோ இல்லை என்னன்னு தெரியலங்க, இவர் மட்டும் எழுந்து உட்கார்ந்துட்டார். உட்கார்ந்தவர் வீடெல்லாம் சுத்தி சுத்தி பாக்குறாருங்க. அவருக்கு அங்க எதுவுமே தெரியல. அதுக்கப்புறமா மெதுவா எழுந்து இந்த அஜீஸ் அப்படின்றவர் கேமராவோட தான் எங்கேயுமே வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி அப்போ கேமராவை எடுத்து ஆண்களை வச்சுக்கிட்டே இவரு மெதுவா வீட்டை கதவை திறந்து வெளியே போறாருங்க. வெளியே போயிட்டு பார்த்தா ஃபுல்லா அவருக்கு அந்த பனி பெய்யறதும் அந்த கிளைமேட்டும் சரிங்க இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அங்கங்க அங்கங்க போட்டோ எடுத்துட்டே இருந்திருக்காரு. ஓரளவுக்கு நல்ல விடியவும் ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஊரோட அந்த மண் வாசனையும் சரிங்க, அங்க நிறைய பறவைகள் அந்த சத்தங்கள் எல்லாமே இவர் அன்னைக்கு போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டார். சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு போட்டோ எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு இவரும் ரூமுக்கு வந்துட்டாருங்க. வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எடுத்த ஒரு ஒரு போட்டோவா எடுத்து பார்த்துட்டே இருந்திருக்காருங்க. இதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தூங்குறதுக்கே பத்து மணி ஆயிடுச்சாங்க. இந்த பத்து மணிக்கு மேல இவங்க ரெண்டு பேரும் படுக்கிறதுக்கு முன்னாடி சின்னதா ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலாம்டா அப்படின்னு முடிவு பண்றாங்க. அஜீஸ் அதுக்கப்புறம் கூட நண்பர், இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் தூரம் தாங்க, ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க நடந்து போயிட்டு வரலாம்டா அப்படின்னு நடந்து போய்கிட்டே இருந்திருக்காங்க. போகும்போது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையாங்க. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது இவங்க வர்ற அந்த இடத்தை நோக்கி இவங்களுக்கு பின்னாடியே ஒரு நாய் மாதிரியான உருவம் வந்துட்டே இருக்குங்க. அந்த நாய் அப்படின்னா புது ஆளுங்க பார்த்தா கொஞ்சம் குலைக்கும், இந்த நாய் குலைக்கவே இல்லையே அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டே இவங்க மீண்டும் நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு அப்புறம் திரும்பி பார்த்தா அங்கேயும் அந்த நாய் வந்துட்டே தாங்க இருந்திருக்கு. சரி, இந்த நாய் இங்க உள்ள நாய் போல நம்ம ரூமுக்கு போயிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரூமுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து அந்த கதவை ஓபன் பண்ணும்போது கூட திரும்பி பாக்குறாங்க, இவங்களுக்கு பக்கத்துலயே தான் அந்த நாய் நின்னுட்டே இருக்குங்க. ஆனா சத்தமே போடவே இல்லையா, எந்த ஒரு அந்த குலைக்கிற மாதிரியான எந்த ஒரு சத்தமுமே இல்லையா, அமைதியா அங்க நின்னுட்டே இருந்திருக்கு. என்னடா இது, இந்த நாய் ரொம்ப வித்தியாசமா இருக்கே, குலைக்க கூட இல்லை, எந்த ஒரு சத்தமும் போடாமலே பின்னாடியே வருதுன்னு இந்த அஜீஸ்க்கு சின்னதா ஒரு சந்தேகம். அவர் என்ன பண்றாருன்னா மெதுவா அவரோட கேமராவை ஆன் பண்ணிருக்காரு. கேமராவை ஆன் பண்ணிட்டு அந்த கேமரா வழியா பார்த்த அஜீஸ் மிரண்டு போயிட்டாருங்க. ஏன்னு பார்த்தா அங்க நிக்கிறது ஒரு நாயோட உருவத்துல உள்ள ஒரு பேய்ங்க. அந்த பேய் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே வயசான ஒரு மாதிரி இருந்திருக்குங்க. ஒரு பெண்ணு தான், ரொம்ப வயசான ஒரு பாட்டியோட உருவம் மாதிரி இருக்கு. முகம் மட்டும் ஃபுல்லா நல்லா தெளிவா தெரியுது, அவங்க வயசான நபர் தான். ஆனா பின்னாடி உள்ள உடம்பு பாகம் எல்லாம் அந்த நாயோட உருவத்துல இருந்து மெதுவா மனுஷனோட உருவமா மாறுற மாதிரியும் இவர் கேமரால பாத்துருக்காருங்க. பார்த்த நபர் கேமராவை அங்கேயே போட்டுட்டு வேக வேகமா வீட்டுக்குள்ளேயும் ஓடிட்டாராங்க. வீட்டு கதவெல்லாம் ஃபுல்லா லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அஜீஸ் இருக்காரு இல்லையா, அவரோட இன்னொரு நண்பர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து என்னடா ஆச்சு, ஏண்டா ஏண்டா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டே இருக்காருங்க. அவர்கிட்ட ஒண்ணும் இல்லடா, நீ அமைதியா படுறா, நீ அமைதியா படுறான்னு அவங்க ரெண்டு பேருமே அவங்களோட மனசை சமாதானம் பண்ணிட்டு மெதுவா படுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவரோட நண்பருக்கு வந்து எதுவுமே தெரியல இல்லையா, அதனால அவர் வந்து நல்லாவே தூங்க ஆரம்பிச்சுட்டாருங்க. ஆனா இந்த அஜீஸ் அப்படின்றவருக்கு தூக்கமே வரலையா. மணி ஒரு மூணு மணி இருக்குமாங்க. இந்த மூணு மணிக்கு இவர் மட்டும் மெதுவா எழுந்து அந்த நாய் இருக்கா இல்லையா, எங்க போச்சு அப்படின்னு பார்க்கலாம், கேமரா வேற வெளியே போட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு கதவை ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்க அந்த நாய் இல்லையாங்க. இவரு அந்த கேமராவை மட்டும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயும் வந்துட்டாருங்க. வந்துட்டு அந்த போட்டோவை அவரு பார்த்தார் இல்லையா, அந்த போட்டோ அந்த வீடியோ ரெக்கார்டு எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருந்திருக்காருங்க.
இவர் பார்த்துட்டே இருக்கும்போது இவருக்கு பின்னாடியே யாரோ நின்னு பாக்குற மாதிரி பெருமூச்சு விடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. அந்த பெருமூச்சு விடுறது ஒரு மாதிரி சவுண்டு வரும் இல்லையா, அந்த சத்தம் கேட்டு இவரும் திரும்பி பார்க்கலான்னு திரும்பி இருக்காருங்க. திரும்பி பார்த்தா அந்த இடத்துலங்க இவர் உள்ள வரும்போது யாருமே உள்ள இல்லைங்க. ஆனா அங்க வந்து ஒரு வயசான ஒரு பாட்டி அங்க வந்து நின்னுட்டே இருக்காங்கங்க. நானும் போட்டோல வரட்டுமா, நீ என்னையும் போட்டோ எடுப்பியா அப்படின்னு கேக்குற மாதிரி. ஆனா சத்தமே இல்லையாங்க, சைகை மூலியமா தான் என்னவோ சொல்லிட்டே இருந்துச்சான். இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. அடுத்தது என்ன பண்றதுனே புரியாம கூட இருந்த அந்த நண்பரை எழுப்பலாம் அப்படின்னு பக்கமா போயிட்டாராங்க. அது அவர் மேல கை வைக்கலாம் அப்படின்னு கை வச்சுட்டே இப்படி திரும்பி பார்த்திருக்காருங்க. அந்த பாட்டியோட உருவம் அங்க இருந்து மெதுவா அந்த மெயின் டோர் ஓபன் கூட பண்ணலையாங்க, அந்த டோர் வழியா நடந்து போற மாதிரி பார்த்திருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறம் அஜீஸ் அந்த நபரை எழுப்பவே இல்லையாங்க. இவர் மட்டும் மறுபடியும் அந்த மெயின் டோர் பக்கத்துல வந்து பாக்குறாரு. அங்க எந்த ஒரு உருவமும் இல்லை, எதுவுமே இல்லை. கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு அந்த டோரை ஓபன் பண்ணி பார்க்கலான்னு பாத்திருக்காருங்க. ஒரு கியூரியாசிட்டியில அது இருக்கா இல்லையா, என்ன பண்ணுது, அது யாரா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தினால திறந்து பாக்குறாருங்க. அங்க வந்து யாருமே இல்லையா. சரி அப்பாடா எப்படியோ நம்ம தப்பிச்சிட்டோம், இது நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கே அப்படின்னு இவரும் அந்த ஃபீல் எல்லாம் அந்த பேய் பயம் எல்லாத்தையுமே அவரு நினைச்சு நினைச்சு பார்த்துட்டே அன்னைக்கு ஃபுல்லா தூங்கவே இல்லையா. அதற்கு அடுத்து அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா இவர் என்ன பண்றாருன்னா வேக வேகமா அங்க உள்ளூர்ல இந்த கைடு மாதிரி இருப்பாங்களா அவங்கள போய் பார்க்கலாம், அவங்க மூலியமா ஏதாவது ஒரு வீடு நம்ம வேற எங்கேயாவது தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடு வேண்டாம் நம்ம எங்கேயாவது வேற இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இவர் அந்த கைடை பார்க்க போறாங்க. அங்க போனா அவரும் வந்துட்டு இல்லைங்க எல்லா இடத்துலயுமே அந்த ரூம் அங்கெல்லாம் ஃபுல்லா இருக்கு, ஹோட்டல்கள்லயுமே ஃபுல்லா தான் இருக்கு, இன்னும் ரெண்டு நாள் வரைக்கும் ஃபுல்லா தான் இருக்கும், அதுக்கப்புறமா வேணா நீங்க மாறிக்கலாம், இன்னும் ரெண்டு நாளைக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த அஜீஸ் அப்படின்றவரு ஒரு பத்து நாளைக்கு இங்க ஸ்டே பண்ணி அந்த ஃபுல்லா எல்லாத்தையும் போட்டோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்காரு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அந்த கைட் சொல்லிட்டாங்க. என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம இடையில கிளம்பியும் போக முடியாது, நம்ம வந்து இன்னும் எங்கேயுமே சுத்தியும் பார்க்கல, எந்த ஒரு போட்டோவும் எடுக்கவே இல்லையே, என்னடா பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டே மறுபடியும் அந்த வீட்டுக்கே போறாங்க. போயிட்டு அந்த நண்பர்கிட்ட நடந்த விஷயம் எதுவுமே சொல்லலைங்க. நம்ம பயந்த மாதிரி அவனும் பயந்தான்னா கண்டிப்பா இங்க தங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த விஷயத்த சொல்லவே இல்லையா. அதுக்கு அடுத்து அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டும் இவங்க கொஞ்சம் தூரம் எல்லாம் நடந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் இவங்க படுத்தும் தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. தூங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நண்பர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கண்ணாடியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்காருங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே அந்த கண்ணாடியை பார்க்கும்போது இந்த நண்பர் பயங்கரமா கத்திருக்காருங்க.
ஏன்டா என்னடா ஆச்சு அப்படின்னு அஜீஸும் பதறி அடிச்சுட்டு வந்து பார்த்தா அந்த இடத்துல அந்த ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாராங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு இவரும் அஜீஸும் அந்த மயக்கத்துல இருந்து அவரை தெளிய வச்சுட்டு என்னடா நடந்துச்சு என்னடா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ அவரு பேசவே முடியலையாங்க, காத்து மட்டும்தான் வருதான், அவரால் பேசவே முடியாம இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவரும் சைகை மூலியமா என்ன சொல்றாருன்னா, அங்க ஒரு உருவத்தை பார்த்தேன் பார்த்தேன் அது ரொம்ப வயசான மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சைகை மூலியமா தான் சொல்றாரு, எழுதி கூட காட்டுறாரு. ஆனா அவரால் பேசவே முடியலையாம், அவருக்கு பேச்சே வரலையா. என்னடா நம்ம கூட வந்துட்டு இப்படி ஆயிடுச்சே, இவன் இப்படி பண்றானே அப்படின்னு அஜீஸ்க்கு பயம் வர ஆரம்பிச்சிச்சு. அடுத்தது என்ன பண்றது அப்படின்னு புரியவே இல்லை. சரி, அந்த பயத்தின் காரணமா தான் அவனுக்கு பேச்சு வரல போல அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அதை பெருசுபடுத்தலைங்க. என்ன ஆச்சுன்னா, இந்த ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இவர் கண்ணாடியை பார்க்கும்போது ரொம்பவே கொடூரமான ஒரு உருவம், ரொம்ப வயசான ஒரு பாட்டியோட உருவம் தாங்க அங்க அவருக்கும் தெரிஞ்சிருக்கு. அந்த அதிர்ச்சியில தான் இவர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காராம். இதையெல்லாம் அவர் எழுதியும் சைகை மூலியமும் காட்டியிருந்திருக்காரு. சரி அப்படின்னு இவரும் அன்னைக்கு ஃபுல்லா வெயிட் பண்ணி பார்க்கலாம், அடுத்த நாள் காலையில விடிஞ்சு ஃபுல்லாவே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவனுக்கு பேச்சு வந்துரும் அப்படின்னு தான் நினைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த பேச்சு போயிடுச்சு இல்லையா, அதனால இவங்க ஒரு மதியம் வரைக்கும் வெயிட் பண்ணவங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அங்க போயிட்டு அஜீஸோட ஃப்ரெண்டை செக் பண்ணி பார்த்தா அந்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, ஏதாவது அதிர்ச்சியான விஷயத்த பாத்தீங்களா, ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த காரணத்தினாலதான் உங்களுக்கு வந்து பேச முடியாது, பேச்சு வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்ட அஜீஸ்க்கும் பேர் அதிர்ச்சி, அந்த நண்பருக்கும் பேரதிர்ச்சி. வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சே, என்னடா பண்றது அப்படின்னு யோசனை பண்ண அஜீஸ் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, நீ வேக வேகமா ஊருக்கு கிளம்புடா, கிளம்பி நீ ஊருக்கு போ, அங்க போயிட்டு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பாரு, அப்பா அம்மா கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அஜீஸ் மட்டும்தான் அன்னைக்கு இங்க அவங்களோட வீட்டுல தங்க வேண்டியது. அந்த புதுசா வந்தாங்க இல்லையா நீலகிரிக்கு, அந்த வீட்டுல தங்க வேண்டியதா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த நண்பரை அனுப்பி விட்டுட்டு போன் பண்ணி வீட்டுல எல்லாம் சொல்லிட்டு இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாம் மன்னிப்பு எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவரும் ஊருக்கும் போயிட்டாராங்க. அங்க போயிட்டு அந்த நண்பருக்கு எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காங்க, எங்கேயுமே சரியே ஆகவே இல்லையா, அவருக்கு பேச்சே வராம தான் இருந்திருக்கு. அடுத்தது இங்க அஜீஸ் இருந்தார் இல்லையா, அன்னைக்கு நைட்டு இன்னுமே பயங்கரமான ஒரு நிகழ்வு நடந்திருக்குங்க அவருக்கு. என்ன ஆச்சுன்னா, இந்த அஜீஸ் எப்பவுமே தூங்கும் போது இப்படி எல்லாம் நடந்துருச்சு இல்லையா, அந்த காரணத்தினால கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாராங்க. அதே மாதிரி அவரும் கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டு அன்னைக்கு நைட்டு தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. முன்னாடி ரெண்டு நாளா சரியா தூக்கம் இல்லாததுனால இவர் ஆழ்ந்த தூக்கத்துக்கு நல்லா அசந்து தூங்கிட்டாராங்க. நல்லா தூங்கிட்டே இருந்த அந்த நபரோட கால் பகுதியை யாரோ பிடிச்சி இழுத்துக்கிட்டே தர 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 தரன்னு வெளியே வரைக்கும் இழுத்துட்டு போய் அந்த காட்டு பகுதி மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல தூக்கி வீசுற மாதிரி இவருக்கு ஒரு ஃபீல் ஆயிருக்கு. டக்குன்னு கண்ணை முழிச்சு பார்த்தா அது எல்லாம் கனவு. சரி கனவு தானே அப்படின்னு இவரும் அதை பெருசுப்படுத்தாம கண்ணெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு வேறண்டு இந்த பக்கம் திரும்பி படுக்கலாம் அப்படின்னு படுத்திருக்காரு. படுக்கும் போதுதான் ஒரு விஷயத்த கவனிச்சிருக்காரு. என்னன்னு பார்த்தா அவருக்கு பக்கத்துல அவரோட கால் பகுதிக்குள்ள அந்த இடத்துல ஒரு உருவம். அந்த உருவம் ஒரு நிழல் மாதிரியான உருவம், வெள்ளையான உருவமா இருக்கு. அதோட கண்ணு மட்டும் நல்லா செவந்த மாதிரி இருக்குங்க. அந்த உருவமானது இவரோட காலை பிடிக்கிற மாதிரியும் பார்த்திருக்காரு. நல்லா இவருக்கு ஃபீலும் ஆகியிருக்கு. பிடிச்சது வேக வேகமா தர தர தரன்னு இழுத்துக்கிட்டே வெளியே வரைக்கும் போய் கதவு எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு கூட தெரியலையாங்க. இவர் ஆல்ரெடி லாக் பண்ணி வச்சுட்டு தான் தூங்கி இருந்திருக்காரு. ஆனா கதவு எப்படி ஓப்பன் ஆச்சுன்னே தெரியலையா இவர். ஆனா வெளியே தர தரன்னு இழுத்துட்டு போய் அந்த காட்டு பகுதிக்குள்ள போட்டுச்சான். போட்டதுக்கு அப்புறம் இவரும் அந்த உருவத்திட்ட இருந்து முக்கி திக்கி திணறி அவரும் முடிஞ்ச வரைக்கும் அந்த உருவத்திட்ட இருந்து தப்பிச்சு இந்த ரூம் பக்கத்துல ஓடி வந்திருக்காருங்க. ஓடி வந்ததுக்கு அப்புறமா அந்த உருவமும் இவரை துரத்துற மாதிரி இருந்திருக்குங்க. அந்த வீட்டோட கதவை நல்லா லாக் பண்ணதுக்கு அப்புறமா தான் இவருக்கு உயிரே வந்த மாதிரி இருந்திருக்கு. சரி ஓகே அப்படின்னு இவரும் அந்த படுக்கைக்கு பக்கத்துல வந்துட்டாருங்க, பெட்டுக்கு பக்கத்துல வந்துட்டாருங்க. வந்துட்டு அதுக்கப்புறமா இந்த கேமராவை எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவருக்கு அப்போதான் தோணி இருக்குங்க. அந்த கேமராவை எடுத்து பார்த்தா அங்க இவரு பார்த்த அதே உருவம். ஆனா இங்க கேமராவில நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க, அது ஒரு வயசான ஒரு பாட்டியோட உருவம். அது ரொம்ப கோபமா ரொம்ப உக்கிரமா இருக்கிற மாதிரி அந்த கண்கள் எல்லாம் செவந்த மாதிரி இந்த கேமராவில நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. இது எப்படி சாத்தியம், நம்ம பார்க்கும்போது அது உருவமாவே தெரியலையே அப்படின்னு இவரும் அந்த போட்டோ அந்த வீடியோ எல்லாம் போய் பார்த்துட்டு ரொம்பவே கதி கலங்கி போயிட்டாராங்க. அடுத்த நாள்ல இருந்து இங்க தங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே அந்த ரூமை வெக்கேட் பண்ற அளவுக்கு எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கேமரா எல்லாத்தையுமே இவர் எடுத்து வந்தது எல்லாத்தையுமே பேக் பண்ணி வச்சுட்டு அங்க வெளியவும் கிளம்பிட்டாராங்க. கிளம்பி போனவர் ஊருக்குள்ளேயே ஒரு சின்னதா ஒரு வீடோ இல்ல ஒரு சின்ன ரூமா இருந்தா கூட பரவாயில்ல, ஹோட்டலோ ரெஸ்டாரண்ட்டோ எதுவா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டே போயிருக்காருங்க. இவரோட நல்ல நேரமோ என்னமோ இவருக்கும் உள்ளூர்லயே ஒரு சின்னதா பத்துக்கு பத்து ரூம் மாதிரி ஒரு ரூம் கிடைச்சிருக்குங்க. அப்பாடா அப்படின்னு அப்போதான் அவருக்கு பெருமூச்சும் வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் அங்க போனதுக்கு அப்புறமும் இவங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் புதுசு இல்லையா, அதனால இவர் யாருக்கிட்டுமே பேசாமலே வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்காரு. அன்னைக்கு நைட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்காருங்க. வெளியே வந்தவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு, ஹோட்டல் கொஞ்சம் தூரமா தான் இருக்கும் போலங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் அந்த ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்காருங்க. போற வழியில இவருக்கு பக்கத்திலேயே மீண்டும் முதல் நாள் பார்த்த அதே நாய்க்கு, அந்த நாயோட உருவம் நல்லாவே இவர் பின்னாடியே வந்துட்டே இருக்காங்க. ஆனா அன்னைக்கும் எந்த ஒரு சத்தமுமே போடலையாம், எந்த ஒரு இதுவுமே. அந்த நாய் நாக்கெல்லாம் தொங்க போட்டா கூட ஒரு மாதிரி சத்தம் வரும் இல்லையா, அந்த நாய் இப்படி ஓடி வரும்போது கூட சத்தம் வரும் இல்லையா, அந்த சத்தம் எதுவுமே இல்லையாங்க. ரொம்பவே சைலண்டா அந்த நாய் நடந்து வந்துட்டே இருந்திருக்கு. இவருக்கு பயம் இருந்த காரணத்தினால வேக வேகமா ஓட்டம் பிடிச்சு அவரோட ரூமுக்கும் ஓடிட்டாராங்க. அதுக்கப்புறமா இவர் எதுக்கு இப்படி ஓடி வர்றாரு அப்படின்னு அவங்க சுத்தி இருந்தவங்களுக்கு எல்லாம் தெரியல. மணி என்ன ஒரு ஒன்பது மணி தான் இருக்குமாம், எதுக்கு இப்படி ஓடி வர்றாரு அப்படின்னா அவங்களும் எல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது அங்க இருந்தவங்களும் அந்த நாயோட உருவத்தை பார்த்து எல்லாருமே பதறி அடிச்சு பிச்சடிச்சு உள்ள ஓடிட்டாங்களாம். இவர் அதையும் நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் ரூம்குள்ளேயும் ஓடி இருக்காருங்க. ஓடி ஃபுல்லா லாக் பண்ணிட்டாங்க. அந்த ஊர்ல அதுக்கப்புறம் எந்த ஒரு வீட்லயுமே கதவு ஓப்பன்லயே இல்லையாங்க, ஃபுல்லா லாக் பண்ணி தான் இருந்திருக்கேன்.
அதுக்கப்புறமா தான் அஜீஸ் அப்படின்றவரு அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு எல்லாருமே ஓடுனாங்க, நம்ம ஓடணும் சரி, நமக்கு அந்த ஆன்மா தெரிஞ்சிச்சு, இவங்க எதுக்கு இப்படி ஓடுனாங்க, எதுக்கு இப்படி பதறினாங்க அப்படின்னு இவருக்குள்ள சில கேள்விக்கு. அப்போதான் அங்க பக்கத்துல உள்ள ஒரு நண்பர் மாதிரி இருக்காருங்க, அவரும் அஜீஸோட வயசு உள்ளவர் தான். அவர்கிட்ட என்ன நடந்துச்சு, என்ன விஷயம் அப்படின்றதெல்லாம் கேட்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாயோட உருவம் நீங்க ஏன் பார்த்து பயந்து ஓடி வந்தீங்க, என்ன ஆச்சு அப்படின்ற விஷயத்த ஃபர்ஸ்ட் அஜீஸ் கிட்ட கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு அப்புறம் அஜீஸ் வந்து கொஞ்சம் பயத்தோடய சொல்லலாமா வேண்டாமா, சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனையோடய ஆனா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டாருங்க. சொன்னதுக்கு அப்புறமா அந்த நபர் அஜீஸ்க்கு அந்த தகவல் எல்லாம் சொல்றதுக்காக ஒரு நபர் இருந்தார் பாத்தீங்களா பக்கத்து வீட்டுல. அந்த நபர் என்ன பண்றாருன்னா அரண்டு போயிட்டாருங்க. ரொம்பவே பயம் பயந்த மாதிரி அவரோட ஃபேஸ பார்த்தாவே தெரிஞ்சிச்சா, நண்பா உனக்கும் தெரிஞ்சிச்சா அப்படின்ற மாதிரி அந்த நபர் கேட்டிருக்காரு. என்னப்பா சொல்ற, உனக்கும் தெரிஞ்சிச்சான்னா இந்த ஊரு அதுக்காக தான் பயப்படுதா, நீங்க ஆல்ரெடி அந்த நாயை பார்த்திருக்கீங்களா, பார்த்ததுல அந்த ஆன்மாவையும் பார்த்திருக்கீங்களா அப்படின்ற விஷயத்த அஜீஸ் கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. கேட்டதுமே அந்த நபரும் பயத்தோட ரொம்பவே நடுக்கத்தோட அவரு பேச ஆரம்பிக்கும் போது கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சாங்க. அந்த அளவுக்கு பயத்தோட தான் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போல இருந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி நண்பா, அந்த இவங்களோட ஊர்லயே, இப்ப இவங்க அஜீஸ் இருக்காரு பாத்தீங்களா, அந்த ஊர்லயே இப்ப அஜீஸ் வந்து கொஞ்சம் ஒதுக்குப்புறமான ஒரு வீட்டுல தானே இருந்தாரு. அதுக்கு முன்னாடி சென்டர் பகுதியில, இந்த ஊருக்கும் அஜீஸ் இருந்த இடத்துக்கும் சென்டர் பகுதியான ஒரு இடத்துல ஒரு குடிசையில ஒரு பாட்டி வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். இந்த பாட்டி வந்து அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு தான் இருப்பாங்களாம். அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் அனாவசியமா போக மாட்டாங்களாம், யாரு கூடயும் அதிகமா பேசவும் மாட்டாங்களாம். இந்த பாட்டி எப்பவுமே கதவை ஓப்பன்ல வச்சுட்டு தான் தூங்குவாங்களாங்க. அவ்வளவு இவங்களுக்கு வந்து அந்த காத்தெல்லாம் ரொம்ப அதிகமா இருந்தாதான் நல்லா தூக்கம் வரும் அப்படின்ற மாதிரி அவங்க கதவை ஓப்பன்ல வச்சுதான் தூங்குவாங்க. அன்னைக்கும் அப்படிதாங்க, மணி பத்து மணி ஆயிடுச்சாங்க. பத்து மணிக்கு அந்த பாட்டி அன்னைக்குன்னு பார்த்து கதவெல்லாம் லாக் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க போலங்க. இவங்க இந்த வழியா ஒரு நாலு திருடர்கள்ங்க இந்த ஊர்ல நிறைய திருடிட்டு அதுக்கப்புறமா ஓடி வந்திருக்காங்க. மக்கள் எல்லாம் துரத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்களோ இல்ல பயத்தின் காரணமா அங்க வந்தாங்களோ தெரியல. ஆனா அந்த பாட்டியோட வீட்டுக்குள்ள அவங்க புகுந்துட்டாங்க. புகுந்தவங்க அந்த பாட்டி சத்தம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. யாருடா நீங்க, எதுக்குடா இங்க வந்தீங்க, வெளியே போங்கடா வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடவும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அந்த காரணத்தினால இவங்க பயத்தின் காரணமா இந்த பாட்டி சத்தம் போட்டா நம்மளை எங்கெல்லாம் புடிச்சிட்டு போயிருவாங்களோ, யாராவது போலீஸ் கால் பண்ணிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நபர்கள் எல்லாம் அந்த பாட்டியோட வாயை பொத்தி அந்த பாட்டியை அந்த வீட்டிலேயே கொலையும் பண்ணிருக்காங்க. கொலை பண்ணினவங்க அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட் ஃபுல்லா அந்த வீட்லயே இருந்திருக்காங்க. அடுத்த நாள் ஃபுல்லா அந்த வீட்லயே தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டு நாள் இருந்ததுக்கு அப்புறமா தாங்க அந்த கதவு ஓப்பன்லயே இருந்துச்சான். இவங்க திருடர்கள் எல்லாம் அதுக்கப்புறம் தான் வெளியே போயிருந்திருப்பாங்க போலங்க. அப்போ என்னடா ரெண்டு நாளா கதவு ஓபன் பண்ணல, இன்னைக்கு கதவு ஓப்பன்ல இருக்கே அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க யதார்த்தமா அந்த பக்கம் போறவங்க வரவங்க திரும்பி பார்க்கும்போதுதான் அந்த பாட்டி ரொம்பவே இந்த கழுத்தெல்லாம் அறுத்த மாதிரி ரத்தம் எல்லாம் சொட்டின மாதிரி ரொம்ப கொடூரமான நிலையில படுத்திருந்திருக்காங்க. அப்போ பார்த்த அந்த ஊர்க்காரங்க எல்லாம் அந்த பாட்டிக்கு அந்த இறுதி சடங்கு அந்த இதெல்லாம் செய்வாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்க சொந்தக்காரங்க யாரு என்னன்றதே தெரியாமலே அந்த வீட்லயே அவங்களுக்கு வந்து எல்லா சடங்கும் செஞ்சு முடிச்சுட்டாங்களா, இந்த இந்த ஊர்க்காரங்களே சேர்ந்து செஞ்சுட்டாங்களாம். அதுக்கு அப்புறமா அந்த பாட்டியோட ஆன்மாதான் இப்படி அடிக்கடி அடிக்கடி இந்த நாயோட உருவத்துல அந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்கள பயமுறுத்துமாங்க. அவ்வளவு கோபத்தோட இருக்கிறதுனால நம்மள இப்படி கொலை பண்ணிட்டானுங்களே, நம்ம எதுவுமே பண்ணலையே அப்படின்ற கோபத்துலதான் அந்த பாட்டி நாயோட உருவமா அந்த பக்கம் இந்த பக்கமும் ஆன்மாவா தெரிஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து அந்த நாயோட உருவத்துல உள்ள அந்த பாட்டியை பார்த்து அதிர்ச்சியில பேச்சு வராமலும் இருந்திருக்காங்க. அதே இடத்துல ஸ்பாட்ல இறந்தும் கூட போயிருக்காங்க. சில பேர் ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்காங்க, இந்த பேச்சு வராமலும். அதுக்கப்புறம் இன்னும் சில ப்ராப்ளம் கூட அந்த பாட்டியோட ஆன்மாவை பார்த்தவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு இந்த அஜீஸ் அப்படின்றவர்கிட்ட பக்கத்துல உள்ள அந்த நண்பர் சொல்லியிருக்காங்க. சொன்ன விஷயத்த கேட்டதுக்கு அப்புறமா தான் அஜீஸ் அப்படின்றவருக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக்கே இருக்குங்க. அவரோட ஃப்ரெண்டுக்கும் பேச்சு வராம தானே இருந்துச்சு. அப்போ அந்த கண்ணாடியில இந்த பாட்டியோட உருவத்தை பார்த்துதான் இப்படி ஆயிருக்குமோ, அப்ப நமக்கு ஏன் இது எதுவும் ஆகல, கடவுளோட புண்ணியத்துல நமக்கு எதுவும் ஆகல, நம்மளோட நண்பருக்கு இதை ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜீஸ் அப்படின்றவர் எல்லா விஷயத்தையும் கேட்டு முடிச்சுட்டு வேக வேகமா வீட்டுக்குள்ள ஓடி போய் போனை எடுத்து அவங்களோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணிருக்காங்க. ஃபோன் பண்ணிட்டு இந்த விஷயம் எல்லாம் சொல்லிட்டு அன்னைக்கே அஜீஸ் அப்படின்றவரும் கிளம்பிட்டாராங்க. பத்து நாள் இருந்து அந்த போட்டோ எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு வந்தவர் அன்னைக்கே அந்த அந்த ஊரை விட்டு, நீலகிரியை விட்டு அவர் கிளம்பிட்டாராம். அவங்களோட ஊரான சென்னைக்கே வந்துட்டாராம். அதுக்கப்புறம் அவங்களோட வீட்டுல சொன்னது, அதுக்கப்புறம் ஃப்ரெண்டோட வீட்டுல சொல்லி எல்லா இதுவுமே பண்ணி அவங்க என்ன பண்றாங்கன்னா மாந்திரிக பூஜைகள் எல்லாம் பண்றாங்க. பண்ணி அந்த ஆன்மாவுனால தான் இப்படி ஆச்சு, மாந்திரிக பூஜைகள் செஞ்சா சரியா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மாந்திரிக பூஜைகள் எல்லாம் சில மர்மமான பூஜைகள் செஞ்சிருக்காங்க. அதுவும் நள்ளிரவுல மூணு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு இந்த மாதிரியே பூஜைகள் செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. அமாவாசைக்கு அமாவாசை இந்த பூஜையெல்லாம் செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. செஞ்சு ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறமா தான் அந்த நண்பரோட குரலே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பேசவே ஆரம்பிச்சாராங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு தான் அவரோட குரலும் வந்துச்சா. ஃபுல்லா நம்மள மாதிரி நார்மலா அவரால் பேசவே முடியலையா. எனக்கு உதவி பண்ண வந்துட்டு உன்னா என்னால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் நான் வந்து ஃபீல் பண்ணிட்டே இருக்கேன் சிஸ்டர். என்னோட நண்பர் என்னால இப்படி ஆயிட்டானே அப்படின்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இருந்தாலும் இப்போ என்னோட நண்பர் வந்து அதுக்கு ஆறு மாசம் வரைக்கும் அவர் எழுதி எழுதி அப்படிதான் காட்டிட்டு இருந்தாராம். அவருக்கு ஏதாவது தேவையா இருந்தாலும் அவர் எங்கனாலும் போகணும் அப்படின்னாலும் எழுதி எழுதி தான் காட்டிட்டு இருப்பாராம். ஆனா இப்போ ஓரளவுக்கு பேசுறான், எனக்கு நம்பிக்கை இருக்கு, இன்னுமே நல்லா கியூர் ஆகி வருவான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த அஜீஸ் அப்படின்றவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும், அஜீஸ் தானே ஃபர்ஸ்ட் பார்த்தாரு, ஆனா ஒரே ஒரு டைம் பார்த்ததுலயே அந்த நபருக்கு எப்படி பேச்சு போச்சு அப்படின்னு நீங்க நினைக்கலாங்க. ஆனா அஜீஸ் அப்படின்றவரு ஓரளவுக்கு தைரியமா இருந்திருக்காருங்க. அவர் வந்து ரொம்ப பயங்கரமா பயந்துட்டாரு. அந்த உருவம் அந்த அளவுக்கு கொடூரமா இருந்திருக்கு, அதனால அவருக்கு பேச்சு போயிட்டுச்சு. இந்த அஜீஸ் அப்படின்றவரும் அந்த ஊரை விட்டு கிளம்புற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. கிளம்பி சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா அவருக்குமே கை கால் எல்லாம் பயங்கரமான வலியா இருந்திருக்கு. கை ஃபுல்லாவே தூக்கவே முடியாத அளவுக்கு, எந்த ஒரு பொருளும் கையில பிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கால் வந்து கொஞ்ச தூரம் நடந்தாரு அப்படின்னாவே அவருக்கு கால் பயங்கரமா வீங்குற மாதிரி வலிக்கிற மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காருங்க. ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறமா தான் நமக்கும் இந்த பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு அஜீஸ் அப்படின்றவர் முஸ்லீமாங்க.
அவங்க முறைப்படி அவரும் சில தாயத்துகள் எல்லாம் கட்டியிருக்காருங்க. கட்டினதுக்கு அப்புறமா மெது மெதுவா தான் மெது மெதுவா தான் அவருக்கும் சரியாயிடுச்சாம். இவருக்கு இப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையா. ஆனா அவங்களோட ஃப்ரெண்ட் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு வந்து இன்னும் நல்லா கியூர் பேச்சு வரல அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணிருக்காருங்க. கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்டுக்கு அந்த பேச்சானது மீண்டும் நம்மள மாதிரி நார்மலா பேசுவாரு அப்படின்னு சொல்லி நானும் என்னோட சப்ஸ்கிரைபர் சார்பா ப்ரே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட வாழ்க்கையிலும் அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது இது மாதிரி பேய் சம்பவங்கள், அமானுஷமான நிகழ்வுகள், ரொம்பவே திகிலான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா கூட சென்ட் பண்ணி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவேன். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான இன்ட்ரெஸ்டிங்கான கோஸ்ட் இன்சிடென்ட்டோட, ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.